டெல்லியில் போராட்டம் நடத்தி வரும் தமிழக விவசாயிகள் தங்களது போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட வேண்டும் என திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். விவசாயிகளுக்கு ஆதரவாக வரும் இருபத்தைந்தாம் தேதி நடைபெறவுள்ள முழு அடைப்பு போராட்டம் தொடர்பாக சென்னை அண்ணா அறிவாலயத்தில் ஸ்டாலின் தலைமையில் அனைத்து கட்சிகள் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், விவசாயிகள் தங்களது போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டு வரும் இருபத்தைந்தாம் தேதி நடைபெறவுள்ள முழு அடைப்பு போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். முழு அடைப்புக்கு பிறகு விவசாயிகள் பிரச்சினையில் நடவடிக்கை இல்லையெனில் அடுத்த கட்ட போராட்டம் தொடரும் என ஸ்டாலின் அப்பொழுது தெரிவித்தார்.
ஏறக்குறைய ஒரு நாற்பது நாட்களுக்கு மேலாக பல்வேறு நிலைகளில் பல சிரமங்களை ஏற்றுக்கொண்டு தொடர் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த போராட்டத்தை தற்காலிகமாக அவர்கள் நிறுத்திவிட்டு இருபத்தைந்தாம் தேதி நடைபெறவிருக்கக்கூடிய முழு அடைப்பு போராட்டத்திற்கும் தொடர்ந்து அனைத்து கட்சிகளின் சார்பில் நாங்கள் இது குறித்து எடுக்க இருக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகளுக்கு அவர்கள் துணை நிற்க வேண்டும்.
வந்து
இதனிடையே விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து வரும் இருபத்தைந்தாம் தேதி நடைபெறும் முழு அடைப்பு முழு அடைப்புக்கு தென்னிந்திய நடிகர் சங்க தயாரிப்பாளர் உள்ளிட்டவை ஆதரவு தெரிவித்துள்ளன.
அப்படின்னு சொல்லி யுவன் அவர்கள் வந்து பிரின்சிபல் சார் வச்சுங்க. மீ அதான் எப்போவுமே பேச்சு மாறக்கூடாது.
அன்றைய தினம் திரையரங்குகளில் அனைத்து காட்சிகளும் ரத்து செய்யப்படுகின்றன.
எலெக்ஷன் முன்னாடி என்ன சொன்னோமோ அதே தான் எலெக்ஷனுக்கு அப்புறமும்.